Batticaloa கல்லடி பாலத்துக்கு அருகே உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு முன்பாக வீதி ஓரத்தில் பட்டாரக வாகனத்தில் மரக்கறி வியாபாரம் செய்தவர்களிடையே ஏற்பட்ட வாய் தர்க்கத்தை அடுத்து இடம்பெற்ற மோதலில் வர்த்தகர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பாக தாக்குதலை மேற்கொண்டதாக சந்தேகிக்கப்படும் நான்கு பேரை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். உயிரிழந்தவர் வாழைச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய வர்த்தகர் என்பதோடு அவர் ஒரு பிள்ளையின் தந்தையாவார். மட்டக்களப்பு அரசடி பகுதிக்கும் கல்லடி பாலத்துக்கும் இடையிலுள்ள வீதியோரத்தில் பட்டாரக வாகனங்களில் மரக்கறிகளை கொண்டு வந்து வியாபாரிகள் வியாபாரம் செய்வது வழக்கம். சம்பவ தினமான நேற்று இரவு உயிரிழந்தவரின் சகோதரர் தனது பட்டாரக வாகனத்தை நிறுத்தி வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன் போது அருகில் மற்றொரு வர்த்தகர் தனது வாகனத்தை நிறுத்தி வியாபாரம் செய்ததால் இருவருக்கும் இடையே வியாபார போட்டி காரணமாக வாய் தர்க்கம் ஏற்பட்டது. இதையடுத்து உயிரிழந்தவரின் சகோதரர் தனது அண்ணனான உயிரிழந்த நபருக்கு கையடக்க தொலைபேசி மூலம் அழைப்பு விடுத்து அங்கு வரவழைத்துள்ளார். இதன்போது சம்பவ இடத்திற்கு வந்த அவர் தனது சகோதரருடன் சேர்ந்து வாய் தர்க்கத்தில் ஈடுபட்ட மற்றொரு வர்த்தகர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது நான்கு பேர் கொண்ட குழு கத்தி மற்றும் கூரிய ஆயுதங்களால் தாக்குதல் நடத்தியதில் அவர் படுகாயமடைந்துள்ளார். பின்னர் அவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலை மேற்கொண்டு அங்கிருந்து தப்பியோடிய கொக்குவில் பிரதேசத்தை சேர்ந்த நான்கு வர்த்தகர்களும் பின்னர் போலீசாரிடம் சரணடைந்ததை அடுத்து அவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு தடவியல் பிரிவு போலீசார் வரவழைக்கப்பட்டு விசாரணை முன்னெடுக்கப்பட்டதோடு மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.